கட்டிய மனையாளும் பிள்ளையும் பெருமையாய் வீழ்ந்திருக்கும் நேரம் அது. அந்த இடத்திலே விசுவாமித்திரர் வந்தார். என் பிள்ளைக்கு முதலாவது பிறந்த நாள் விழா. குத்தலங்கள் எல்லாம் குதூகலிக்க வந்தவர்களுக்கெல்லாம் அன்னமிடும் அற்புதமான நேரம் இது. என்னுடைய கரங்கள் சிவக்க சிவக்க வந்தவருக்கெல்லாம் பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுத்து அரசு என்று பெருமை கொள்ளாது பேதையாய் நான் நின்று வந்தவரின் முகம் பார்த்து அள்ளி அள்ளி கொடுத்து சிவந்த கரங்கள் இன்றைக்கு சுடலை வனத்திலே கொம்பேந்தும் தோட்டியாய் நிற்கின்றேன். காசி விஸ்வநாதா, பெற்றதோர் பிள்ளை பிறந்திருக்க விழா கோலம் சூழ்ந்திருக்க விசுவாமுத்திரன் என்ற விசுவாமுத்திரன் என்ற ரிஷியும் அங்கு வந்து சேர்ந்திருக்க கோவிலும் தான் எழுப்ப ஆயிரம் களஞ்சு பொன் வேண்டும் என்று அற்புதமாய் தானும் கேட்டார். இல்லை என்று சொல்லுமதி இல்லாமல் தருகிறேன் என்று சொல்லி ஆயிரம் பொற்காசுகளையும் அள்ளி ஏன் கொடுக்கலானேன் ஈசனே, அள்ளி கொடுத்தேன் ஐயா. கொடுத்த மதி நேரத்திலே விசுவாமித்திரர் மறுத்துரைத்தார். ஆயிரம் பொன் இப்போது வேணாம் என்று நான் கோவில் கட்டும் போதினிலே அதையும் பெற்றுச் செல்கிறேன் என்று என்னிடம் வைக்க சொன்னார். ஏற்றுமதி அறியாது மதி இழந்தவனாய் வாங்கி வைத்து விட்டேன். ஈசனே, என்னை விசுவாமித்திரர் ஆயிரம் பொன்னை இங்கே வைத்திருப்பா, நான் தேவைப்படும் போது வாங்கிக் கொள்கிறேன் என்று சொன்னார். இதை நம்பி நானும் வாங்கி வைத்து விட்டேன் ஈசனே. காலங்கள் உருண்டோட என் நாட்டில் பஞ்சம் வந்து சூழ்ந்திடவே ஏற்ற வளங்கள் எல்லாம் இழந்து நின்று நான் ஒருவேளை சோற்றுக்கு நான் அயோத்தியபுரத்தை ஆண்ட மன்னன், ஊருக்கெல்லாம் சோறு போட்ட மன்னன், இன்றைக்கு ஒருவேளை சோற்றுக்கு கூட கையேந்துகிற நிலைமை. என் ஊரில் பஞ்சம் வந்து சேர்ந்தது. விலங்கினங்களின் நாட்டை அழித்தது. மக்கள் பிழைப்பற்று வேறு நகரங்களுக்கு சென்று விட்டார்கள். இப்படி தருணமாய் மனமருந்து நிற்கும் வேளையிலே விசுவாமித்திரரோ தானும் வந்தார். நான் தருவதாக சொன்ன நூறு பொன் களஞ்சியத்தை தாரும் என்று உரைத்தார். இந்த பாவியிடம் தாரும் என்று உரைத்தார், தாரும் என்று உரைத்தார். நானோ ஒருவேளை சாப்பாட்டிற்கே வழி இல்லாமல் பஞ்சத்தில் பாதகனாய் வீட்டிருக்கும் நிலையும் அது. இப்போது ஐயா என்னிடம் தற்பொழுது இல்லை என்று சொல்ல ஆரம்பித்தேன். தடுத்து நிறுத்தியது போல் விசுவாமித்திரரோ நான் தருவதாக சொல்லவில்லை என்று சொல்லி ஒரு பொய் சொல்லுமாறு என் உதிரத்தோடு கலந்து நின்றார்.
அரிச்சந்திரா, நீ என்னிடம் நூறு பொற்காசுகள் தருவதாக சொல்லவில்லை என்று ஒரு பொய் சொல்லிவிடு, உன்னை இப்போதே விட்டுவிட்டு செல்கிறேன் என்று சொன்னார். ஒய் ஒய்யாரம்மா வாழ்ந்த பூமி வலுவிழந்து கிடக்குதே, என்னவென்று அறியாமே அரிச்சந்திரன் தவிக்கிறேன், அரிச்சந்திரன் தவிக்கிறேன். ஐயா, உங்களுக்கு தருவதாக சொன்ன ஆயிரம் பொன் களஞ்சியத்தை சத்தியமாக தந்து விடுகிறேன். இந்த சத்தியவான் சத்தியமாக தந்து விடுகிறேன். வாரும் ஐயா, என் பின் தொடர கட்டிய மனையாளை கரம் பிடித்து அழைத்து சென்று பெற்றதோர் பிள்ளையை தோள் மீது வைத்து சென்று காசிமா நகரத்திலே விலை கூவி நின்றான். ஆன்றோரே, இங்கே கூடியிருக்கிற சான்றோரே, நான் அயோத்தியா ஆண்ட அரிச்சந்திரன், என் மனைவி சந்திரமதி, என் பிள்ளை லோகிதாசன். நான் சொன்ன வார்த்தையை காப்பதற்காக என் அருங்கிளிவத்தினியால் ஆயிரம் குலவிளக்கால் பஞ்சனையில் அழகுறந்த வஞ்சிமா கொடியாயன் சந்திரமதியை விலை கூறி விற்கின்றேன். காசிமா நகரத்தில் இருக்கிற சான்றோரே, என் வஞ்சி கொடியை விலை கூறி விற்கின்றேன், யாராவது வாங்கிக்கங்களே. ஏய் ஹரிச்சந்திரா, இந்த பெண்டாட்டியை நாங்கள் இருபது கலஞ்சு பொண்ணுக்கு வாங்கிக் கொள்கிறோம். ஐயா சான்றீரே, பாதம் பணிகின்றேன். ஐம்பது கண் பொன் களஞ்சு தான் கொடுத்தால் விற்கின்றேன். ஐம்பது களஞ்சு பொண்ணா? டேய், இந்த மூதாட்டிக்கு எவடா அஞ்சு ஐம்பது கண் பொழஞ்சு கொடுப்பா? என்னென்ன வேலை வாப்பா? சான்றோரே சொல்லுங்கால் தாங்கள் செய்யும் பணிகளை இல்லத்தால் கிளத்தியவள் இன்முகம் பாராமல் செய்துதான் முடிச்சிருவா, வேலை பணி தாங்கிருவா. யா, நீங்கள் கொடுக்கின்ற எல்லா பணிகளையும் என்னுடைய தர்ம பத்தினி செய்து முடிப்பாள், அதில் அச்ச வேண்டாம். சரி, ஆயிரம் கண் போல பொன் களஞ்சை கொடுக்கிறேன், அந்த பெண்மகளை என் வீட்டிற்கு பாத்திரம் கழுவச் சொல் என்று சொல்லுகிறார் அரிச்சந்திரன். குலமதியே குங்குமமே, என் குல குலக்கொடியே, என்னை நம்பி வந்ததாலே பாவியாய் போனேனம்மா. குலக்கொடி சந்திரமதி, நான் பட்ட கஷ்டத்திற்காக உன்னை விலை கூறி விற்கிறேன் அம்மா, என்னை மன்னித்துக் கொள். சத்தியம் பெரிது, சொன்ன சொல் தவறாமல் வாழ்ந்த குடும்பம் அரிச்சந்திரன் என்ற பெயர் பெற வேண்டும். சந்திரமதி, இந்த முதியவரிடம் உனக்கு ஐம்பது கண் பொழஞ்சுக்காக உன்னை விட்டிருக்கின்றேன். அவர் வீட்டில் இன்றையிலிருந்து நீ ஒரு அடிமை, அடிமை, அடிமை. நீ அவர்கள் என்ன பணி செய்தாலும் மறுத்து இளவரசி என்ற தோட்டத்தை விடுத்து இன்று முதல் அந்த வீட்டு பணிப்பெண்ணாக பணிபுரிவாய். அதுவே இந்த கணவனின் ஆணை. கண்ணார கண்ட உண்மை என்னருமை நாயகரே, தாங்கள் சொன்ன சொல்லை எங்கே தான் பணிந்து நடக்கின்றேன் சொல்லி என்னுடைய சந்திரமதி அந்த வீட்டிற்கு பெண்ணாக பணிப்பெண்ணாக சென்றாள். ஐம்பது பொன்னை கொடுத்து விஸ்வாமித்திரன் கொடுத்தேன். ஐயோ எனக்கு வேணாம் என்றார். நான் கேட்டது நூறு கலஞ்சு பொன், அதை தந்தால் பெற்றுக்கொள்கிறேன், இல்லை என்றால் நீ நான் தரவில்லை, தருவதாக சொல்லவில்லை என்று ஒரு பொய் சொல்லிவிட்டு நான் சென்று விடுகிறேன். தோளிலே சுமந்த மகன் தூக்கி எங்கே விற்கின்றேன், முன்னூறு நாட்களுமே முதிநிலவாய் நானும் பெற்றேன். கண்ணார கண்ட உண்மை சபையோரை கேளிரையா, பெற்ற மகன் தான் விற்கின்றேன். பெருமையோடு சொல்கிறேன், என் குலத்தினுடைய குலக்கொடியாம் என்னுடைய குடும்பத்தினுடைய வாரிசு என் மகன் லோகிதாசனை விற்கின்றேன். யாராவது பெற்றுக்கொள்ளுங்களேன். நான் பெற்றுக்கொள்கிறேன். இந்த பொடிப்பையன் என்ன பண்ணுவான்? ஐயா, நீங்கள் செய்கிற பணிகள் எல்லாம் என் பிள்ளை செய்வான். உங்களுக்கு பாத குரடுகளை பதம் பார்த்து கொடுப்பான், செருப்பு தொடுத்து கொடுப்பான். நீங்கள் தெப்பப்புல் புடுங்க சென்றால் அதையும் செய்வான். சின்னஞ்சிறு வேலைகளை என் செல்ல மகன் செய்து முடிப்பான். ஐயா, பிஞ்சு பாலகன் பெரிய வேலைகள் செய்ய முடியாத ஐயா, சின்னஞ்சிறு வேலைகளை அவன் செய்து முடிப்பான். சரி, எத்தனை கலஞ்சு பொன் கேட்கிறாய்? ஐயா, நான் கட்டிய மனைவிக்கு விலை கூறி விட்டு விட்டேன், அப்போதே பாவியாய் நின்று விட்டேன். பெற்ற பிள்ளைக்கு விலை கூற என் கடைசி காலத்தில் எனக்கு கொள்ளி உண்டு குடமுடைக்கும் என் பிள்ளைக்கு விலை கூறும் கல்லஞ்சன் நான் அல்ல, நீங்களே ஒரு விலையை கொடுத்து பெற்றுக் கொள்ளுங்கள் ஐயா என்று சொல்ல இருபது கலஞ்சு பொன்னை கொடுக்கிறார். லோகிதாசனையும் விட்டு விட்டார். ஒரு நாடாண்ட மன்னன், வந்தவருக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்த மன்னன் இப்போது தன்னை விலை கூறுகிறான். முப்பது கண் பொன் களஞ்சிக்காக செங்கோல் ஏத்திய மன்னன், வெண்குற்ற உடை தழுவிய மன்னன், காசிமா நகரத்திலே தோட்டி எடுக்கும் வேலையிலே உன்னை ஒரு வேலைக்கு எடுத்துக் கொள்ளலாம். நீ பார்ப்பதற்கு பயம் பயங்கரமாக இருக்கிறாய். உனக்கு என்ன பணி கிடைக்கும் தெரியுமா? காசிமா நகரத்திலே பிணங்கள் எரிக்கும் பணி தருகிறோம். அதை செய்து உனக்கு சாப்பாடு நாங்க போட மாட்டோம். அங்கே வரக்கூடிய வாக்கரிசி இருக்குல்ல, அதை எடுத்து சமைச்சுக்க. உனக்கு ட்ரெஸ் நாங்க வாங்கி கொடுக்க மாட்டோம். பிணத்திற்கு கோடி போடுவாங்கல்ல, அதை கிழிஞ்ச துணியை வச்சுக்க. அதுல வருகிற வாக்கரிசி முளத்துண்டத்தை நீ வைத்துக் கொண்டு அதில் வருகிற காசை மட்டும் எங்களுக்கு செலுத்தி விட வேண்டும் என்று சொல்லி முப்பது கண் களஞ்சி பொன் களஞ்சிக்காக அயோத்தியபுரத்திலே காசிமா நகரத்திலே அரிச்சந்திரனாகிய நான் முப்பது களஞ்சி பொனுக்காக செங்கோலந்திய கை இன்னைக்கு சுடலை வனத்திலே பிணமெரிக்கும் தோட்டியாய் நிற்கின்றேன். இறைவா, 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 காசி விஸ்வநாதா, நூறு களஞ்சி பொன்னையும் விசுவாமித்திரம் கொடுத்து விட்டேன். வாங்கிய பிறகும் நீ பட்ட கஷ்டங்களை பார்க்கிற போது என் நெஞ்சு பதைக்கிறது அரிச்சந்திரா. நான் தருவதாக சொல்லவில்லை, ஒரு பொய் சொல் என்று என்னிடம் மன்றாடினார். நான் சொன்னேன், நான் பிணமெரிக்கும் தொழிலை விட்டு என் உயிர் மாய்ந்து போயினும் பொய் சொல்லும் நிலைக்கு நான் தள்ளப்படேன் என்று சொல்லி இன்றைக்கு காசிமா நகரிலே பெற்றதோர் பிள்ளை இழந்து, பெருமை மிகு மனையாளை இழந்து பிணமெரிக்கும் தோட்டியாய் உங்கள் முன்னே நிற்கின்றேன். சான்றோரே கேளீர்கள், காசி விஸ்வநாதா, நான் என்ன தவம் செய்தேன், என்ன பிழை செய்தேன், இந்த நிலைக்கு தள்ளிவிட்டாய். காட்சி தர வேண்டும் ஐயா, கண்கலங்கி நிற்கின்றேன். என் பிள்ளையும் இறந்துவிட கேள்வியோன் தானும் கேட்டேன். காசி விஸ்வநாதா, நான் என் உயிர் துறப்பினும் என் உயிரே துறந்து போயினும் பொய் சொல்லும் புலனாக, பொய் சொல்லும் புழுவாக இந்த உலகில் வாரம் வாழ மாட்டேன். ஈஸ்வரா, காசி விஸ்வநாதா, நான் இறந்தாலும் இருந்தாலும் அரிச்சந்திரன் ஒரு சத்தியவான் என்ற பெயர் சொல்லட்டும். நான் காத்த பூமி மயானமாக இருந்தாலும் என் மதிமயங்காது பொய் சொல்லாத உத்தமன் என்று இந்த உலகம் பறைசாரட்டும். காசி விஸ்வநாதா.